தாகம் தணிந்த காகம். காகம் தாகமா இருந்தது. அது தண்ணி தேடி பறந்தது. ஒரு தண்ணி குடத்தில் பார்த்தது. தண்ணி.
யாரிசைக்க வருகுவதோ, ஒளியாழி நின்ற வருகுவதோ, மாமலையின் மீதிருந்தோ, வெள்ளி மாகமதன் மீதிருந்தோ.
இன்னைக்கு நான் எப்படி ராகி கப் கேக்ஸ் பண்ணுறதுன்னு நான் காட்ட போகிறேன். முதல்ல ஒரு பாத்திரத்தில் அரை குவளை எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் அரை குவளை தயிர், அப்புறம் முக்கால் குவளை நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லா பொருளையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு சலிப்பில் அரை குவளை கோதுமை மாவு, அரை குவளை கேழ்வரகு பவுடர். இப்போ எல்லாத்தையும் நல்லா சலிச்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லா பொருளையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கால் குவளை பால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லா அச்சுலையும் வெண்ணெய் தடவிக்கலாம். அப்புறம் குவளை தாளை எல்லா அச்சுலையும் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மாவை எல்லா அச்சுலையும் ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றி கேக் நல்லா அடுதல் ஆயிடுச்சு. குட்டீஸ், நீங்களும் இதை வீட்டிலே முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Avvaiyar பாடசாலையின் 5ஆம் வருட வகுப்புகள் இன்னையிலிருந்து தொடங்குது. புதிதாக இணைந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், மீண்டும் நம்முடன் இணைந்துள்ள மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம், நன்றிகளும். நம் பள்ளியின் தன்னார்வலருடைய கடுமையான உழைப்புகளாலும் முயற்சிகளாலும் வகுப்புகள்லாம் திறம்பட வடிவமைக்கப்பட்டு மாணவர்கள் சேர்க்கையெல்லாம் திறம்பட நடந்து முடிந்துள்ளது. வகுப்புகளை முதல் நாள் வகுப்புகளை வெற்றிகரமாக தொடங்குகிறோம். இதுக்கு பின்னாடி இருந்து உழைத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க என்னோட உரைக்கு முன்னாடி. நம்ம போன வருடம் ஆரம்பித்த குறுந்திரை சுழல் திட்டத்தின் கீழே நம்ம குழந்தைகள் அனுப்பின காணொலிகளோட சிறு தொகுப்பு இது மாதிரி நம்மளோட குழந்தைகளோட காணொலிகளை தொடர்ந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த வாரத்திலிருந்து நீங்கள் உங்களோட குழந்தைகளோட திறனை வெளிப்படுத்துகிற மாதிரி சிறந்த காணொலிகளை வடிவமைத்து அனுப்புங்க எங்களுக்கு. நீங்கள் குழந்தைகள் இதுக்காக தனியாக அந்த பயிற்சி எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் தினமும் செய்கிற செயல்களை நம்ம தமிழில் செய்ய வச்சு அவங்கள தமிழில் உரையாட வச்சு அனுப்பிச்சுடுங்க. சிறந்த காணொலிகளை நம்மளோட ஒவ்வொரு நாள் வகுப்புகளுக்கு முன்னாடி நம்ம ஒளிபரப்போம். சரிங்களா? தொடர்ந்து அனுப்புங்க. அனைவருக்கும் மீண்டும் நன்றி. நம்ம 5ஆம் வருடத்தை வெற்றிகரமாக துவங்குவோம். நன்றி, வணக்கம்.